Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதிசயங்கள் நிறைந்த அத்திரி மலையை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருநெல்வேலி அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையப்பெற்றதுதான் இந்த அத்திரிமலை. இங்கு இயற்கை அழகு நிறைந்த அற்புதமான சூழ்நிலைகள் அமைந்த காடுகள், பல அரிய வகை மூலிகைகள் நிறைந்த மலைப்பகுதியாக இவை இருக்கின்றது. இங்கு யானை, செந்நாய், சிறுத்தை, மிழா போன்ற உயிரினங்கள் நிறைந்து காணப்படுகின்றன. பல தெளிந்த நீரோடைகளும் நீர் ஊற்றுகளும் கொண்டு இந்த அத்திரிமலை இருப்பதால் தான் இந்த மலையை தென்னகத்தினுடைய கங்கை என்றும் கூறுகிறார்கள். இங்கு கடனா நதி உற்பத்தியாகிறது. இந்த கடனா நதியானது கருணை நதி என்றும் அழைக்கப்படுகிறது. சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன் அத்ரி என்ற முனிவர் தனது மனைவி அனுசியா தேவி மற்றும் அவரது சீடர்களுடன் இந்த அத்திரிமலைக்கு வந்தபோது இந்த மலைப்பகுதியினுடைய அமைதியும் இயற்கை வளங்களும் பிடித்து போய்விட்ட காரணத்தால் இங்கே குடில் அமைத்து சிறிது காலம் தங்கினார் என்றும் கூறப்படுகிறது. அதுபோல அங்கேயே ஒரு இடத்தை தீர்மானித்து, அதாவது அந்த வனப்பகுதியில் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அத்திரி முனிவர் அங்கு சிவபெருமானை குறித்து தவம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவருடைய தவத்திற்கு இறங்கிய சிவபெருமான் அவர் முன் வந்து காட்சியளித்து அவருக்கு அருள் புரிந்தார் எனவும் கூறப்படுகிறது. இந்த அத்திரி மகரிஷியினுடைய சீடராக இருந்தவர் யார் என்றால் கோரக்கர். இந்த இடத்தில் தனது குருவான அத்திரி மகரிஷிக்கு கோவில் ஒன்றை இந்த கோரக்கர் சித்தர் கட்டினார் என்றும் கூறப்படுகிறது. எனவேதான் அந்த மலையை அத்திரி முனிவர் வாழ்ந்த இடம் மற்றும் அவரது கோவில் இருப்பதாகவும் இந்த மலைப்பகுதி அத்திரிமலை எனவும் அழைக்கப்படுகிறது. எனவேதான் அத்திரி முனிவர் வாழ்ந்த இடம் மற்றும் அவரது கோவில் இங்கு இருப்பதால் தான் இந்த மலைப்பகுதியை அத்திரிமலை என்றும் கூறுகிறார்கள். அத்திரிமலையினுடைய சிறப்புகள் என்னவென்றால் அங்குள்ள பசுமையான மரங்கள் மற்றும் அரிய மருத்துவ தாவரங்கள் மற்றும் மூலிகைகள் நிறைந்து காணப்படுவதால் தான். இந்த அத்திரிமலையில் அகத்தியர், அத்திரி மகரிஷி, கோரக்கர், தேரையர் போன்ற முனிவர்களும் சித்தர்களும் வாழ்ந்ததாக கூறப்படுகிறது. இங்கு இன்றும் பல சித்தர்கள் சூட்சுமமாக வசித்து வருகிறார்கள். இந்த பகுதியானது மிகவும் செழிப்பான இடமாக இருப்பதன் காரணமாக மலைகளில் தோன்றும் நீரோடைகள் மற்றும் ஆறுகள் பல ஆண்டுகள் இந்த மலைகளில் தோன்றும் நீரோடைகள் மற்றும் ஆறுகள் பல ஆண்டுகளாக வற்றாமல் ஓர் ஊற்று போல இன்றும் வந்து கொண்டிருப்பதுதான் மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிசயமாகும். இந்த மலைப்பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர்ந்த தென்றல் காற்றானது இங்குள்ள அற்புத மூலிகைகள் மேற்பட்டு வீசுவதால் அந்த காற்றானது நம்மை தொட்டவுடன் நம் உடலில் ஒரு விதமான புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. சுமார் 400 ஆண்டுகளுக்கு முன்பு வரை யோகிகளும் மற்றும் சித்தர்களும் இந்த மலையில் உள்ள மூலிகைகளை பயன்படுத்தி நோயில்லா பெருவாழ்வு வாழ்ந்து வந்துள்ளனர். இப்போதும் கூட இங்கு பல மருத்துவ குணமுடைய மூலிகைகள் நிறைந்து காணப்படுகிறது. இங்கு அத்திரி மகரிஷியினுடைய சீடரான கோரக்கர் தியானம் செய்த மரம் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மரத்தின் அடியிலிருந்து தியானம் செய்வதால் விரைவில் தவம் சித்தியமாகும் என்றும் கூறப்படுகிறது.
இங்கு ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதத்தில் முதல் 5 நாட்களும் பங்குனி மாதத்தின் கடைசி 5 நாட்களும் இங்குள்ள அமிர்தவர்ஷினி எனப்படும் மரத்திலிருந்து பன்னீர் மழை பொழியும் அதிசய நிகழ்வு நிகழ்கிறது. இதில் அதிசயமானது என்னவென்றால், வெப்பமான கோடை காலமாக இருந்தாலும் இந்த மரத்திலிருந்து இவ்வகையான மழை பொழிவது மிகவும் அதிசயமாக இருக்கிறது. இந்த மழை பொழிவு பற்றி வனத்துறை அதிகாரிகள் ஆராய்ச்சி மேற்கொண்ட போது இந்த மழைக்கு காரணம் இந்த மரத்தில் காணப்படும் சிறிய பூச்சிகள் என தெரிய வந்ததாக கூறுகின்றார்கள். அந்த பூச்சிகளானது அமிர்தவர்ஷினி மரங்களின் பட்டைகளிலிருந்து நறுமணமிக்க தண்ணீரை உறிஞ்சி மழையாக பொழிகின்றன என்றும் கூறுகிறார்கள். என்றாலும் இந்த அதிசய நிகழ்வு எல்லா நாட்களும் நடைபெறுவது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.